Hello friends, mister VOT Tamil. நம்ம வாழ்க்கையில செழிப்பும் வறுமையும் மகிழ்ச்சியும் துக்கமும் பார்த்தீங்கன்னா வெளிப்புற சாரணிகள் மட்டும்தாங்க அப்படின்றத நம்ம எத்தனை தடவை யோசிச்சிருப்போம். ஒரு சாதாரண மனிதர் திடீர்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிருப்பாரு. அதே போல மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய ஒரு நபர் பார்த்தீங்கன்னா திடீர்னு தெருக்கல்ல சுற்றுவதை நம்ம எத்தனையோ முறை பார்த்திருக்கோம். நம்ம வாழ்க்கை என்பது கடின உழைப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் விளையாட்டு அப்படின்ட்டு மட்டும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதற்கு மாறா அதுல நிறைய நுட்பமான விஷயங்கள் மறைஞ்சிருக்குங்க. நீங்க சரியான திசையில உங்க வாழ்க்கைய கொண்டுட்டு போக உங்களுக்கு 4 முக்கியமான ஒரு விஷயங்கள், அதாவது உங்களுடைய வீடை வெறும் வீடாக வைத்திருக்காமல் நடமாடும் கோயிலாக, உயிருள்ள கோயிலாக மாற்றக்கூடிய 4 விஷயங்கள் உங்க வீட்டில் இருந்தா போதும். இதை பொருள்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். அதாவது மனிதர்களோடு தொடர்புடைய, உங்க இல்லத்தோடு தொடர்புடைய இந்த 4 பொருள்கள் உங்க இல்லத்துல இருக்கும் பொழுது உங்க இல்லம்ன்றது ஒரு நடமாடும் கோயிலாக மாறும். உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் நல்ல ஒரு விஷயமா மாறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 பொருள்கள் என்னன்றதை தாங்க இந்த காணொலியில நம்ம முழுவதுமா பார்க்க போறோம். முதலாவதா பார்த்தீங்கன்னா படிகம். படிகம்ன்றது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒளியையும் தன்னுள் அகத்தை வைத்துக்கொண்டு படிப்படியாக மாற்றக்கூடிய தன்மை கொண்டது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா படிகத்தை உங்க வீட்டில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப்போ யோகாவோ இல்லை தியானமோ பண்ணும் பொழுது படிகத்தை நம்ம கையில வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் படிப்படியாக கரைந்து நம்ம எண்ண ஓட்டங்கள் தெளிவாவதை நம்மால உணர முடியும். இதை தாங்க சொல்றாங்க. படிகத்தை நீங்க வீட்டில் வைத்திருந்தீங்கன்னா உங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களும் சரி, உங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களும் சரி, படிப்படியாக கரைந்து படிகாரத்தின் உதவியோடு அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் விலகி நேர்மறையான எண்ணங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை ஒரு சின்ன ஒரு கதை மூலியமா எளிமையா விளக்கலாம். ஒன்று, இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா துன்பம் மட்டுமே இருந்தது. அவர்கிட்ட ஒரு முனிவர் வராரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? அந்த முனிவரை பார்த்து கேட்கிறாரு, எனக்கு இந்த வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் துன்பம் மட்டும்தான் இருக்கு, எந்த விஷயம் பண்ணாலுமே அது கஷ்டத்துல தான் முடியுது, எனக்கு இந்த வாழ்க்கை எப்பவுமே கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கு, கடவுள் எனக்கு வெறும் கஷ்டத்தை தான் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி அந்த முனிவர்கிட்ட சொல்றாரு. உடனே அந்த முனிவர் என்ன பண்றாரு தெரியுங்களா? ஒரு படிகாரத்தை எடுத்து கையில கொடுக்குறாருங்க. அந்த படிகாரத்தை கொடுத்து, இந்த படிகாரத்தை வைத்து நீ தினமும் நல்ல எண்ணங்களை மட்டும் கேள் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. இவன் என்ன சொல்றான்னா, நான் படிகாரத்துக்கிட்ட நல்ல எண்ணத்தை மட்டும் கேட்டா எனக்கு நல்லது நடந்துருமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். ஆனா அவன் தவறாமல் தினமும் நல்ல விஷயங்களை மட்டுமே அந்த படிகாரத்துக்கிட்ட கேட்க ஆரம்பிச்சான். போக போக பார்த்தீங்கன்னா அந்த படிகாரம் அவனுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே செய்ய சொல்லியது. அதனால அவனோட வாழ்க்கையே மாறிச்சுங்க. இந்த உலகம் பார்த்தீங்கன்னா உங்க எண்ணங்களின் பிரதிபலிப்பு அப்படின்றதான் இந்த படிகாரத்தின் மூலியமா சொல்ல வருது. இந்த படிகாரத்தை நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது படிப்படியாக நமது ஈகோவை கரைக்கும். அது மூலியமா பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளத்தை தூய்மையாக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுதுங்க. எந்த இடத்துல வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்குமோ அங்க லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக இருக்கும், லக்ஷ்மி செழித்து வாழ்வாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படிகாரத்தை நீங்க வைப்பதின் மூலியமா உங்களுடைய எண்ணம் தூய்மையாகும். தூய்மையாகும் பொழுது தானாகவே லக்ஷ்மியோட அருள் உங்களுக்கு கிடைத்திரும்.
இரண்டாவதா ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த இரண்டாவதான விஷயம் ஒரு உயிருள்ள துளசி செடி. இது சாதாரணமானது அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். ஒவ்வொரு வீட்டிலும் துளசி உள்ளது. ஆனால் அது ஒரு செடி மட்டுமல்ல, அது ஒரு உயிருள்ள கோயில். வேத நூல்கள்ல துளசி ஒரு தெய்வம்ட்டு அழைக்கப்படுது. மேலும் தெய்வ சக்தி அந்த செடி முழுவதும் பரவி இருக்குன்ட்டு அப்படின்னு நம்பப்படுது. நம்ம துளசியை நம்ம வீட்டில் வைத்திருப்பது என்பது உங்க வீட்டுல ஒவ்வொரு மூலையிலும் தெய்வம் ஊடுருவுகிறது அப்படின்றதுக்கு சமமானது. மேலும் தெய்வம் இருக்கும் இடத்தில் வறுமை ஒருபோதும் இருக்காது அப்படின்னு யோகானந்தர் சொல்லியிருக்காரு. பக்தி மற்றும் நம்பிக்கை இல்லாமல் செழிப்பு முழுமை அடையாது. துளசி நமக்கு கற்பிக்கும் பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்தி இல்லை என்றால் வாழ்க்கை காலியாக உணரப்படுகிறது. கடவுள் நம்பிக்கை இருந்தா உங்ககிட்ட பணம் இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் உள்ளிருந்து பணக்காரராக நீங்க உணர்வீர்கள். இந்த உள்ளுணர்வு ஆழமடையும் பொழுது பிரபஞ்சம் உங்களை வெளிப்புற வாழ்க்கை அதற்கேற்றாற்போல் மாற்றும். துளசி செடி ஒரு நுட்பமான ஆற்றல் புலத்தை உருவாக்குது. நவீன யுகத்துல பார்த்தீங்கன்னா இது காற்றை சுத்திகரிக்கிறது, எதிர்மறை சக்திகளை வெளியேற்றுகிறது அப்படின்ட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனதை அமைதிப்படுத்துகிறது அப்படின்ட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்க தினமும் காலையில துளசிக்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது நீங்க செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது மட்டுமல்ல, உங்க ஆன்மாவிற்கும் நம்பிக்கைக்கும் மற்றும் நன்றி உணர்வுக்கும் தண்ணீர் ஊற்றுகிறீங்க அப்படின்னு கற்பனை செய்து பாருங்கள். நன்றி உணர்வு இருக்கும் இடத்தில் எதற்குமே பற்றாக்குறைக்கு இடமில்லை. படிகாரத்தையும் துளசியும் உங்க வீட்டில் ஒன்றாக வைத்திருந்தால் என்ன ஒரு விஷயம் நடக்கும் தெரியுங்களா? உங்களோட வெளிப்படைத்தன்மை குறித்தும் நம்பிக்கை குறித்தும் உங்களுக்குள் இருக்கும் அழுக்குகள் சுத்தம் செய்யப்படுதுங்க. மற்றும் உங்க வீட்டில் தெய்வீகத்தால் நிரப்பப்படுது. துளசி ஒரு புனித துளசி உங்க வீட்டில் செழித்து வளரும் பொழுது வீட்டில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதை நீங்க உணர்ந்திருக்கலாம். இதே போல இது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல, இது ஆற்றலோட வெளிப்பாடு. எனவே இந்த இரண்டு விஷயங்கள் உங்க வீட்டில் இருக்கும் பொழுது உங்க வீடே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும். இந்த இரண்டு விஷயங்களை வீட்டில் நீங்க வைத்திருக்கும் பொழுது உங்களுக்கு உண்மையான ஆன்மீக புத்துணர்வு கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களை வீட்டில் வச்சிருந்தீங்கனாலே உங்களால் ஒரு ஒரு விதமான உணர்வை நீங்கள் அடைய முடியும். உங்கள் வீடு இனி செங்கற்கள் மற்றும் கற்களால் மட்டும் இருக்காது, உயிருள்ள கோயிலாக மாறும். யோசித்து பாருங்க. இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் வீட்டில் வைத்திருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை இது மாற்றக்கூடியது. அடுத்ததா உங்கள் வாழ்க்கையின் ஸ்திரத்தன்மை மற்றும் வாழ்க்கையின் வாய்ப்புகளையும் கொண்டு வரக்கூடிய மூன்றாவது விஷயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஆனால் அதை தொடங்குவதற்கு முன்பு நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கலாம். உங்க வீட்டை வெறும் வசிப்பிடமாக மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டுமா, அல்லது ஆற்றல் மிக்க ஒரு கோயிலாக உயர்த்த வேண்டுமா அப்படின்றத நீங்க தாங்க கேட்கணும். உங்க வீடு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கோயிலாக மாறணும்னா அதற்கு இந்த ஒரு மூன்றாவது விஷயத்த நீங்க செஞ்சுதான் ஆகணும். வீடு ஒரு சுவர்களின் அமைப்பாக இருக்காது, ஆனா அது ஒரு உயிருள்ள ஆற்றல் உள்ள கோயிலாக உருவாக்க இந்த மூன்றாவது விஷயம் உங்களுக்கு தேவைப்படுங்க. இது மிகவும் எளிமையானதாக தோன்றலாம், ஆனா அதோட தாக்கம் ரொம்பவும் ஆழமானது, கண்ணுக்கு தெரியாதது. இந்த மூன்றாவது விஷயம் தூய நீரால் நிரப்பப்பட்ட ஒரு உலோக பானை. பண்டைய காலங்களில் இருந்து இன்று வரைக்கும் ஒவ்வொரு பூஜையிலும் ஒவ்வொரு யாகத்திலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சடங்கிலும் தண்ணீரால் நிரப்பப்பட்ட ஒரு பானை எப்பொழுதும் வைக்கப்பட்டிருப்பதை நீங்க கவனித்திருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பூர்வ கலசம் அப்படின்ட்டு அழைக்கப்படுது. இது ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் மர்மங்களோடு இணைக்கப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பொருளா பார்க்கப்படுதுங்க. தண்ணீர் தாகத்தை மட்டும் தணிப்பதற்கான ஒரு வழி மட்டுமல்ல, தண்ணீருக்கு நிறைய ஆற்றல்கள் இருக்கு அப்படின்ட்டு நமது நவீன அறிவியலும் கண்டுபிடிச்சிருக்குங்க. தண்ணீர் சுற்றி உள்ள ஆற்றலை உறிஞ்சும் தன்மை அதுக்கு இருக்கு அப்படின்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு பானையில தண்ணீரை நிரப்பி உங்க வீட்டுல வைத்திருக்கும் பொழுது அது உங்க வீட்டுல உள்ள அனைத்து ஆற்றலையும் உறிஞ்சும், அதை சுத்திகரித்து அமைதிப்படுத்துகிறது. உங்க வீட்டுல ஒரு கண்ணாடி இருப்பதை போன்று அது அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் உறிஞ்சி அதை ஒளியா மாற்றும்ட்டு பரமஹம்ச யோகானந்தர் சொல்லியிருக்காருங்க. தண்ணீர் என்பது வாழ்க்கையின் சின்னம் அப்படின்ட்டு அவர் கூறுவார். ஒரு நபர் உள்ளிருந்து தூய நீர் போல் மாறும் பொழுது கடவுள் அவனுடைய உருவத்தை அவனிடம் பிரதிபலிக்கிறார். உங்க வீட்டுல ஒரு பானையை வைத்து அதன் அருகில் அமர்ந்து நீங்க நேர்மறையான உறுதிமொழிகள் சொல்வதை கற்பனை செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கை செழுமையானது, நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், என் வீடு அமைதியானது. இந்த உறுதிமொழிகள் தண்ணீரில் சேமிக்கப்படுகிறது. இந்த நீரை உங்க வீட்டில் உள்ள தாவரங்கள் அல்லது மண்ணில் ஊற்றும் பொழுது அந்த உறுதிமொழிகளோட சூழல் முழுவதும் பரவுது. பானை என்பது வெறும் தண்ணீரை ஊற்றக்கூடிய பொருள் அல்லங்க, அது ஒரு முழுமையை குறிக்குது. இதை உங்க வீட்டில் வைப்பது பிரபஞ்சம் முழுமையையும் உங்க வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை குறிக்குது. மேலும் நீங்க அதை உள்ளிருந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது பிரபஞ்சம் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கிறது. நீங்கள் வெறும் வெற்று பாத்திரத்தை கண்டு அதை தண்ணீரால் நிரப்பும் பொழுது பிரபஞ்சமும் திறந்த இதயத்தோடு அதன் மீது ஆசீர்வாதத்தை பொழிகிறதுங்க. உங்க வீட்டோட பக்தி மற்றும் நம்பிக்கையின் சின்னமான துளசி, வெளிப்படைத்தன்மை மற்றும் தூய்மையின் சின்னமான படிகம், இப்பொழுது நிலைத்தன்மை மற்றும் பரிபூரணத்தின் சின்னமான கலசம் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். உங்க வீடு எவ்வளவு துடிதுடிப்பானதாகவும் சுறுசுறுப்பானதாகவும் மாறும். இந்த கலவையானது ஒரு ஆன்மீக கட்டடக்கலை, எதிர்மறையை அகற்றி ஒவ்வொரு கணமும் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை உங்களுக்கு திறந்து வைக்கும். இப்போ இந்த மூன்று ரகசியங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ நான்காவதா ஒன்று இருக்கு. நான்காவதா என்னன்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். கண்டிப்பா நான்காவது விஷயம் உங்க வீட்டோட ஆற்றல் மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையின் திசையையே மாற்றும். இந்த நான்காவது விஷயம் ரொம்பவும் ஆழமானது. இது ஒரு வெளிப்புற விஷயம் மட்டுமல்ல, உங்க உள்நடையோடு நேரடியாக இணைக்கப்படுகிறது. அதனாலதான் இதை நம்ம கடைசியா பார்க்கிறோம். ஆனால் இதற்கு முன்பு நம்ம ஒரு கேள்வி எழுந்திருக்கும். உங்க வாழ்க்கையில தெருக்கல்ல மிக உச்சத்தை உயரத்தை அடையக்கூடிய ரகசியத்தை நீங்க இப்ப அடைய தயாரா இருக்கிறீங்க. இப்போது நம்ம நான்காவது மற்றும் இறுதியான விஷயத்துக்கு வருவோம். இந்த ஒரு நான்கு விஷயங்கள் இருந்தா போதும், உங்களோட வீடு நடமாடும் கோயிலாக மாறும். இந்த முழு ரகசியத்தின் மையப்பகுதியே இந்த நான்காவது விஷயத்துல தாங்க இருக்கு. உங்க வீட்டின் செல்வத்தை நிரப்புவது மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையை உள்ளிருந்து வளப்படுத்துவது. அதாவது நான்காவது விஷயம் ஒரு விளக்கு, தொடர்ந்து எரியும் விளக்கு அல்லது அகண்ட ஜோதி. இருளை ஒளியாக மாற்றும் விளக்கு வீட்டை ஒளிர செய்வது மட்டுமல்லாமல் நீங்கள் ஒளியுடன் தான் இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் ஆன்மாவுக்கு நினைவூட்டும் ஒரு விளக்கு. நாம் ஒரு விளக்கை ஏற்றும் பொழுதெல்லாம் நம் பாரம்பரியத்தை மட்டும் பின்பற்றுகிறோம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். ஆனால் உண்மையில் அது ஒரு அழகான ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. வேதங்கள்ல நெருப்பு என்பது தெய்வங்களின் வாயாக விவரிக்கப்படுதுங்க. நெருப்பு என்பது நமது பிரார்த்தனைகளை நுட்பமான உலகத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு சக்தி மிக்கது. நீங்கள் ஒவ்வொரு மாலையும் உங்க வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது அந்த விளக்கு உங்க வீட்டின் இருளை மட்டுமல்ல, படிப்படியாக உங்கள் மனம் மற்றும் ஆன்மாவின் இருளையும் அகற்றுதுன்ட்டு பரமஹம்ச யோகானந்தர் கூறியிருக்காரு. மனிதனின் உண்மையான இயல்பு ஒளி, அதை அவன் உணரும் வரை அவன் அலைந்து திரிகிறான் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். உங்க வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு விளக்கு எரியும் பொழுது அது எவ்வளவு கடுமையான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு தீப்பொறி எப்பொழுதும் உங்களுக்குள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது என்ற செய்தி உங்கள் மனதை அனுப்புகிறது. அதே போல தீப்பொறி ஒரு நாள் நெருப்பாக மாறி எல்லாவற்றையும் மாற்றும். ஒரு விளக்கு என்பது எண்ணெய் மற்றும் திரியின் கலவை மட்டுமல்ல, அது ஒரு நம்பிக்கை. ஒரு விளக்கு என்பது இருள் ஒருபொழுதும் நிரந்தரமானது அல்ல என்பதை நினைவூட்டக்கூடியது. ஒளி வந்தவுடன் இருள் தானாக மறைந்துவிடும். இதே போல வாழ்க்கையின் விதியும் அதுதான். உங்களுக்குள்ள ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது பற்றாக்குறை மற்றும் வறுமை தானாக மறைந்து விடும். உங்க வீட்டுல வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரும் ஒரு படிகம் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். பக்தி மற்றும் நம்பிக்கை எழுப்பும் ஒரு துளசி செடி இருப்பதை நினைத்து பாருங்கள். உங்களோட முழுமையை குறிக்கும் கலசம் இப்பொழுது உங்ககிட்ட இருக்கு. அதே போல ஒளி மற்றும் நம்பிக்கையின் தூதராக இருக்கக்கூடிய விளக்கு இப்போ உங்க வீட்டுல இருக்கு. இப்போ வறுமை உங்க வீட்டின் கதவை தட்ட முடியுமா? அது சாத்தியமாகுமா? இந்த நான்கும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இவை வெறும் பொருள்களாக இருக்காது. ஆனா உங்க வீட்டை ஒரு கோயிலாகவும் உங்க வாழ்க்கையை ஒரு யாத்திரையாகவும் மாற்றக்கூடியது. இப்போது ஒரு நல்ல விஷயம், இந்த நான்கு பொருள்களையும் நான்கு விஷயங்களையும் எந்த ஒரு வீட்டில் நீங்க வைத்து தினமும் பயன்படுத்துகிறீர்களோ, அதாவது படிகாரக்கல், துளசி செடி, பானையில் தண்ணீர், அடுத்தது தினமும் மாலை காலையில் விளக்கு ஏற்றுவது, இந்த நான்கு விஷயங்களை செய்யும் இல்லத்துல எப்பொழுதுமே துன்பத்திற்கு இடம் இருக்காது. கெட்ட விஷயங்கள் அந்த வீட்டில் வரவே வராது. ஏன்னா எல்லாத்தையும் இந்த நான்கு பொருள்களும் பார்த்துக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொளி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.